நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi Mahan பகுதியில் Maha Periyava நம்மளுடைய பாரத தேசத்தில் இருக்கிற பக்தர்களுக்கு மட்டும் பரிச்சயம் இல்லை, தூர தேசத்துல வெளிநாடுகளில் இருக்கிற நிறைய அன்பர்களுக்கு Maha Periyava பரிச்சயம். அது மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு சமயம் மகா பெரியவாளை பார்க்கறதுக்கு ஒரு அன்பர், பெரியவா மேல மிகுந்த bakthi உள்ள ஒரு அன்பர், தன்னுடைய நண்பரை அழைச்சிட்டு பெரியவாளை பார்க்க போயிருந்தார். பெரியவாளை பார்த்து தரிசனம் பண்ணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பம். ஒரு நீண்ட கியூ இருந்தது, எல்லோரும் காத்துட்டு இருந்தா. அந்த சமயம் பெரியவா ஒரு 3 வெளிநாட்டு பெண்களிடம் பேசிட்டு இருந்தார். கொஞ்சம் தூரமா தனியா அவர் ஏதோ விவாதம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உரையாடலை பண்ணிட்டு இருந்தார். தரிசனத்துக்காக வந்த கூட்டம் அங்க பெரியவானுடைய தரிசனத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேல அவங்களுடைய சம்பாவனை போயிட்டு இருந்தது. எல்லோருக்கும் ஒரு சலிப்பு உண்டாச்சு. பெரியவா அந்த ஃபாரினர்கிட்ட மட்டும் பேசிட்டு இருக்காளே, நாமெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே, நம்மளை இப்படி வெயிட் பண்ண வச்சுட்டு பெரியவா அங்க சாவகாசமா பேசிட்டு இருக்காரே அப்படிங்கிற மாதிரி எண்ணம் நிறைய பேரோட மனசுல வந்திருக்கும். இந்த அன்பருக்கும் வந்தது. சலிச்சுக்கிட்டார். நாம இவ்வளவு bakthi சிரத்தையா மாதம் மாதம் வந்து பெரியவாளை சேவிக்கிறோம், பெரியவா நமக்கு காட்ட வேண்டிய கரிசனத்தை எப்பயாவது வர இந்த வெளிநாட்டுக்காரங்களுக்காக காமிக்கிறாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தோணுச்சு. நம்மளையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு அப்புறமா அவங்ககிட்ட பொறுமையா பேசலாமே பெரியவா அப்படின்னெல்லாம் உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருந்தார். தன்னுடைய ஆதங்கத்தை அங்க இருக்கிற ஒரு அணுக்கத்தொண்டர்கிட்டையும் கேட்டார். அந்த அணுக்கத்தொண்டர் யார் அப்படின்னா வேதபுரி மாமா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பெரியவானுடைய வாயாலேயே பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றவர். மகா பெரியவானாலே அவருக்கு வேறு தெய்வமே கிடையாது. மகா பெரியவாவுக்கு கைங்கரியம் பண்றது தான் தன் வாழ்நாள் முழுவதும் வைத்திருந்தார். Maha Periyava மேல அவ்வளவு bakthi கொண்ட ஒரு மகான்.
அவர்கிட்ட இந்த அன்பர் பரிச்சயம் பட்டதுனால, பெரியவா ஏன் இப்படி பண்றார், நம்மளையெல்லாம் இப்படி காக்க வைக்கிறாரே அப்படின்னு கோவிச்சுக்கிட்டார். அதுக்கு வேதபுரி மாமா ஒரு விஷயம் சொன்னார். அவங்க உங்களை மாதிரி 1 மணி நேரம் 2 மணி நேரம் காத்திருக்கல, 3 நாளா பெரியவாளை பார்க்கணும் அப்படின்னு காத்திருந்து இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கா. நீங்க 1 மணி நேரம் நிக்கிறதுக்கு இவ்வளவு சலிச்சுக்கிட்டா எப்படி அப்படின்னு அவர் சொல்றார். என்ன சொல்றீங்க, 3 நாளா பெரியவாளை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாளா அப்படின்னு இந்த அன்பர் கேட்கிறார். ஆமா, அவங்க அமெரிக்கால ஒரு பல்கலைக்கழகத்துல படிச்சிட்டு இருக்க மாணவிகள். அவங்க தமிழ், சமஸ்கிருதம் இது மாதிரி விஷயங்களை எல்லாம் படிச்சுட்டு இருக்கா. சமஸ்கிருதத்துல டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கா. வேதம், வேதாந்தம் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா. அவங்களுடைய பல்கலைக்கழகத்துல இந்த மாணவிகள் டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கு அப்புறமா இதற்கு மேல வேதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு அவளுடைய பேராசிரியர்கிட்ட கேட்டப்ப, இந்தியாவில் காஞ்சிபுரத்துல காஞ்சி மடம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதனுடைய மடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள்கிட்ட தான் இந்த கேள்வியை நீங்க கேட்கணும், அவர் உங்களுக்கு சரியான பதில் தருவார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அவரை பார்க்கறதுக்காக அங்கிருந்து வந்து பெரியவா கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. பெரியவா பொறு அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் ஆக்கிட்டார். இப்பதான் பெரியவா அவங்க கூட பேசுறார் அப்படின்னு சொல்ல சொல்ல இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மகா பெரியவால அமெரிக்கால இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ரெஃபர் பண்றார் அப்படின்னா மகா பெரியவானுடைய மகத்துவம் அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும். இந்த மாணவிகள் 3 நாள் வெயிட் பண்ணி பெரியவானுடைய அந்த வேதம் சம்பந்தப்பட்ட சொற்பொழிவுகள் எல்லாம் கேட்டுட்டு பெரியவா கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட 3 நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தா பெரியவா அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தார். ஒரு மணி நேரம் பேசினதுக்கு அப்புறம் பெரியவா எழுந்து உள்ளே போயிட்டார். அப்புறமா ஒரு 1/2 an hour கழித்து வெளியே வந்து மற்ற எல்லோருக்கும் தரிசனம் தந்தா, ஆசீர்வாதம் பண்ணா, பிரசாதமும் தந்து எல்லோரையும் அனுக்கிரகம் பண்ணார் பெரியவா. ஆனால் இந்த அன்பருக்கு அப்படி என்ன பெரியவா பேசியிருப்பார் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அந்த 3 வெளிநாட்டு பெண்களிடமும் போய் கேட்கிறார், உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், பெரியவாளுக்காக ஒரு 3 நாள் வெயிட் பண்ணி பெரியவா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கீங்க, பெரியவா உங்களுக்கு என்ன பதில் சொன்னார் அப்படின்னு கேட்குறாங்க.
பெரியவா என்ன பதில் சொன்னா அப்படிங்கிறத முழுசா நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பேச ஆரம்பிக்கிறப்பவே நாங்கள் மெய் மறந்துட்டோம். அவர் பேச பேச அவரை பார்த்துட்டு தான் இருந்தோம். ஒரு ஒளிவட்டம் அவர் சுற்றி எங்களுக்கு தெரிஞ்சது. அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் நாங்கள் அந்த சம்பாவனையில் நாங்கள் புரிஞ்சின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் உண்மை. நாங்கள் வேதம், வேதாந்தம், சம்ஸ்கிருதம் இதுல எல்லாம் டாக்டர் பட்டம் வாங்கிட்டோம். இவ்வளவுதான் இதனுடைய மகத்துவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலில் தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் இந்த மகான்கிட்ட பேசினதுக்கு அப்புறம்தான் நாங்கள் இப்போதான் இந்த பாடத்தையே ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை! மகா பெரியவானுடைய ஞானம் பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது அப்படிங்கிற விஷயம் எவ்வளவு போற்றுதலுக்குரியது. இப்பேற்பட்ட மகானை நம்ம பக்கத்துல இருந்தே பார்க்காம விட்ட நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் இப்போ மகா பெரியவாளை பார்த்துருக்க கூடாதா? காஞ்சிபுரம் வழியா நிறைய தடவை நாங்கள் போயிருக்கோம், பெரியவாளை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் இருந்தது, ஆனால் பார்க்கலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனால் மகா பெரியவானுடைய kanchi மடத்துக்கு வந்து பிருந்தாவனத்தை நீங்கள் பார்க்கறதே பெரியவாளை நேரடியாக பார்க்கறதுக்கான ஒரு விஷயம்தான். நீங்கள் பெரியவா கிட்ட நேரடியாக பேசுறதுக்கான வாய்ப்பும் அங்கே கிடைக்கும். பெரியவாள்கிட்ட நீங்கள் மனம் விட்டு மனதார உங்களுடைய பிரார்த்தனையை பிருந்தாவனத்தில் எடுத்து வைக்கலாம். பெரியவா உங்களுக்கு நிறைய அனுக்கிரகம் பண்ண காத்துட்ருக்கார். பெரியவானுடைய இந்த சரீரத்தை, பெரியவானுடைய இந்த 100 வருட கால ஆன்மீக பயணத்தை வீடியோ பதிவாக நாம் பண்ணணும்னு பெரியவாட்ட சங்கல்பம் பண்ணி அதை ஆரம்பித்து நடத்தின்னு இருக்கோம். இந்த விஷயத்தில் நிறைய அன்பர்கள், பக்தர்கள் பெரியவானுடைய இந்த வீடியோ பதிவுக்கான விஷயத்துக்கு ஆதரவு தரணும்னு வேண்டிக்கிறோம். பெரியவா இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களான 36,393 நாட்களை மனதில் வச்சுட்டு அதே எண்ணிக்கையுடைய பெரியவா பக்தர்களை இணைச்சி இந்த காரியத்தை நிறைவேற்ற நாங்கள் ஆசைப்படுறோம். இதில் நீங்களும் இணைஞ்சி மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தை நிரம்ப பெறணும்னு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். மகா பெரியவானுடைய அற்புத அனுபவங்களை சிந்திக்கணும்னு ஆசைப்பட்டா bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.